இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 20-21. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வரச் சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே தாயாம் திரு அவை புனித சலேசியாரை நினைவுகூர அழைப்பு விடுக்கின்றது. இவர் ஆயராக இறைபணி செய்தவர், மறை வல்லுநராக திகழ்கின்றார். இவருடைய நோக்கம், இலக்கு ஏழை இளைஞர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே சபையை உருவாக்கி இன்றும் இளையோர்களுக்கு ஒரு நல் வழிகாட்டியாக, நல்வாழ்வு கொடுக்கக்கூடிய சபையாக இந்த சலேசியர் சபை இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த புனிதரை போல நாமும் ஏழை இளைஞர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வோம். குறிப்பாக அவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக உதவி செய்வோம். இன்று எத்தனையோ இளைஞர்கள் திறமை இருக்கிறது, படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது, ஆனால் செலவு செய்வதற்கு ஆள் இல்லை.
பண உதவி தேவையில் இருக்கின்றார்கள். நாம் நம்மால் இயன்ற கல்வி உதவித்தொகை அவர்களுக்கு கொடுக்கிற பொழுது அவர்கள் கல்வி கற்பதோடு அவர்களுடைய தலைமுறைக்கே அது ஒரு பெரிய வெளிச்சமாக, வழிகாட்டியாக இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவிக்கும் கடவுள் நமக்கு கைமாறு கொடுப்பார். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே 2 வசனங்களே அடங்கிய நற்செய்தி வாசகம். ஆண்டவர் இயேசு மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். ஆண்டவர் இயேசு ஞானத்தோடு போதிக்கிறார். அறிஞர்கள் மத்தியிலே 12 வயது நிரம்பிய சூழலிலே ஞானத்தோடு விவேகத்தோடு பேசுவதை பார்த்து அந்த மறைநூல் அறிஞர்களே வியந்து போனார்கள். இக்கட்டான சூழ்நிலைகளிலெல்லாம் மிக நேர்த்தியாக அந்த சூழ்நிலைகளை கையாண்டு தெளிவாக பதில் கொடுக்கக்கூடியவர் நம்ம ஆண்டவர் இயேசு. அவரை மக்கள் மதி மயங்கி இருக்கிறார் என்று பேசிக்கொள்கிறார்கள் அவரை குறித்து. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த மக்களைப் போல பல நேரங்களிலே நம்மோடு இருப்பவர்களை குறித்து நாம் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அவர்களை குறித்து உண்மை நமக்கு தெரியாது. ஆனால் தெரிந்தது போல நாம நினைத்து கொண்டு தவறான செய்திகளை பரப்பி கொண்டிருப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மை தெரியாமல் யாரை குறித்தும் அவதூறாக பேசாதீர்கள். இதோ இயேசுவை பார்த்து மதிமயங்கி இருக்கிறார் என்று சொன்ன மக்களைப் போல நாமும் சக மனிதர்களை தீர்ப்பிட்டிருந்தால், தவறாக பேசியிருந்தால் இந்த நாளிலே நம்மை நாம் சரி செய்து கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு பேசக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய எல்லா செய்திகளும் உண்மை என்று நாம் நம்ப தேவையில்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் காண்பதுதான் அறிவு. நாம் தெளிவு பெற வேண்டும், விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டும், கேள்வி கேட்டு விளக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது இல்லாமல் மற்றவர்கள் சொல்லக்கூடியதையெல்லாம் நாம் நம்பிக்கொண்டிருக்க தேவையில்லை. மற்றவர்களை குறித்த தவறான செய்திகளை நாம் சொல்லவும் தேவையில்லை. ஆண்டவர் இயேசுவையே மதிமயங்கி இருக்கிறான் என்று சொன்னால் இந்த உலகம் உங்களையும் என்னையும் பார்த்து என்னவெல்லாம் சொல்லும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, சக மனிதர்கள் நம்மை குறித்து இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லக்கூடும். நாம் செய்த சிறிய தவறை கூட, நம்முடைய சிறிய பலவீனத்தை கூட பெரிதுபடுத்தி பேசி நம்மை காயப்படுத்தி நம்மை மட்டம் தட்ட நினைக்கும். நாம் இவைகளிலெல்லாம் முடங்கி போக, சிதைந்து போக தேவையில்லை. மாறாக என் ஆண்டவர் என்னை நினைக்கிறார், என் ஆண்டவர் என்னை குறித்து என்ன புரிந்து வைத்திருக்கிறார், என் ஆண்டவர் என் செயல்களை அறிவார். இந்த சிந்தனையும் இந்த பார்வையும் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னார் நாம் எவருக்கும் எதற்கும் பயப்படாமல் துணிவோடு நம்முடைய வேலைகளை செய்ய முடியும். இதோ இந்த நாளிலே சலேசியாரை போல ஏழை இளைஞர்களை நாம் ஊக்குவிப்போம். அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வோம். இப்படி சேவை செய்கிற பொழுது, இந்த சமூகத்திற்காக உழைக்கிற பொழுது, நம்மை குறித்து நம் ஆண்டவர் இயேசுவை எப்படி சொன்னார்களோ அதே போல தவறான செய்திகள் சொல்லக்கூடும். அவைகளையெல்லாம் நாம் கடந்து வருவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஞானத்தோடு நாம் கடந்து வருவோம். இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் நம்மை அறிவார். இதோ இயேசுடைய உறவினர்களெல்லாம் இந்த தவறான செய்தியை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வர முயற்சி செய்தார்கள். இயேசுவை இனி மக்களோடு அனுப்ப வேண்டாம், அவர்கள் அவரை அவதூறாக பேசுகிறார்கள் என்று வேதனைப்பட்டார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய உறவுகளை குறித்து நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் சொல்வதையெல்லாம் நம்பி நம்முடைய உறவினர்களை நாம் சந்தேகப்பட தேவையில்லை. நம்மையே நாம் சீர்தூக்கி பார்ப்போம். ஆண்டவருக்கு உகந்தவர்களாக நம்மை தயார் செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஞானத்தின் ஊற்றே எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. புனிதே சலேசியார் வழியாக நீர் செய்த நன்மைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட ஆண்டவரே இயேசுவே, ஏழை இளையோர் இளம் பெண்களுக்கு உரிய கல்வி, வேலை வாய்ப்புகள், திருமண வரன்கள் அமையும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் குழந்தை செல்வத்திற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. ஆண்டவரே இயேசுவே, நீரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். விரைவில் நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்வீராக.
எங்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வர எங்கள் உழைப்பை, எங்களுடைய வருவாயை ஆசீர்வதித்து தருவீராக. இயேசுவே ஆண்டவரே, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் சிகிச்சை பெற்று கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே தொட்டு அற்புதமாக அதிசயமாக குணப்படுத்துவீராக. ஆண்டவரே, எந்த தீய சக்தியும் தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமைவதாக. இயேசுவே எங்கள் மீட்பரே, இதோ இந்த நாளிலும் ஊனமுற்று இருக்கக்கூடிய மாற்று திறனாளிகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இந்த பிள்ளைகளுக்கு உதவியாய் இருப்பீராக. ஆண்டவரே இயேசுவே, எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும், நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் எங்கள் குடும்பங்களிலே அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக. ஆண்டவரே, வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் தேர்வு எழுதி வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வெற்றியையும் கொடுத்து நீர் வழிநடத்துவீராக. இதோ இந்த நாள் மீட்பின் ஆசீர்வாதத்தின் வெற்றியின் நாளாய் இருக்கட்டும். ஆண்டவரே, உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்வீராக. இயேசுவே இரக்கம் நிறைந்தவரே, எங்கள் ஆண்டவரே, இதோ இந்த நாளில் உம்முடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவே, உம்முடைய நாமத்தின் வல்லமையை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். உம்முடைய நாமத்தினாலே, உம்முடைய வசனத்தினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் வீட்டில் நீரே தங்கி இருப்பீராக. எங்கள் பயணங்களில் எங்களோடு கூட இருந்தருளும் ஆண்டவரே. எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்காக, எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காக நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. இதோ இந்த நாளும் ஆசீர்வாதத்தினாலாய் அமைவதாக. இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் வேதனையும் துயரத்தையும் இன்றே நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே, இதோ உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீரே நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.